ஹலோ வியூவர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். 2025 தனுசு ராசி நேயர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம். 2025 மே 14ஆம் தேதி குரு 6லிருந்து 7ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுன வீட்டுக்கு போகிறாருங்க. இப்படி மிதுன வீட்டுக்கு போகும்போது 7ஆம் இடத்துலேருந்து 3 பார்வைகளால் உங்களை வந்து நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போக போகிறாரு. குருவோட பார்வை வந்து 5, 7, 9. 5ஆம் இடம்ன்றது வந்து குரு பார்வை வந்து தனுசு ராசிக்கு லாபஸ்தானத்தையும் அப்புறம் லக்னத்தையும் இல்லை தனுசு ராசியோ, அடுத்தது 9ஆம் பார்வையாக வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்தையும் பார்க்குறாருங்க. இதுக்குண்டான மொத்த பலன்களை இப்போ நம்ம பார்ப்போம். அதாவதுங்க, 6ஆம் இடத்துல இது வரைக்கும் குரு வந்து 6ஆம் இடத்துல இருந்தார் இல்லையா? அப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கடன், நோய் எல்லாத்துலேயும் நீங்கள் அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. இன்னொன்று அசிங்க அவமானங்க. கடன்காரர்களால் வந்து நீங்கள் அசிங்க அவமானம் கண்டிப்பாக பட்டிருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சில உபாதைகள் ஏற்பட்டிருக்கலாம். இல்லை குடும்பத்தில் உபாதைகள் ஏற்பட்டு உங்கள் மன கஷ்டம் வந்திருக்கலாம். குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாத போயிருக்கலாம். இல்லைனாக்கா மனைவிக்கு தொந்தரவு கொடுத்துருக்கலாம். உடல்நிலையில் இந்த தொந்தரவு கொடுத்துருக்கலாம். எல்லா விதமான கஷ்டங்களையும் நீங்கள் அனுபவிச்சிட்டிங்க. குரு 6ல் இருக்கும்போது தொழிலுக்காக நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. அடுத்தது குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க. இப்படி பல விதமான கடன்கள் நீங்கள் பட்டு அவஸ்தைப்பட்டிருப்பீங்க. கடனை திருப்பி கட்ட முடியாமல் அசிங்கப்பட்டிருப்பீங்க. இதெல்லாம் நடக்கிறது வந்து சகஜம்தாங்க. இப்போது குரு 7க்கு வராரு. இந்த 7க்கு வர குரு என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட்டு லக்னத்தை பார்க்குறாரு. லக்னத்தை பார்க்குறதாங்க சூப்பர். நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, நீங்கள் வந்து ரொம்ப வீக்காகிறீங்க. 7ல் வந்தவுடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா 100% வந்து ஸ்ட்ராங்காக மாறிடுவீங்க. கடனை எவ்வளோ கடன் இருந்தாலும் கடனை அடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி சொல்கிற, குடும்பத்தில் அனுசரணையான தாம்பத்திய வாழ்க்கை இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி வியாபாரம் நடக்கும். சரக்கு எடுத்துன்னு போனவங்க திருப்பி பணம் கொடுப்பாங்க. வேலை செய்கிறவங்களுக்கு கூட வேலை செய்கிற கொலீக்ஸ், அதாவது வேலை செய்கிறவங்க கூட வேலை செய்கிறவங்க நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுவாங்க. நிறைய விருந்தில் கலந்துக்குங்க. விருந்தில் கலந்துக்கின்னு இஷ்டத்துக்கும் சாப்பிட்டு உடம்பு வந்து நல்ல வெயிட் போடும். உஷாராக இருங்க. தயவு செஞ்சு அளவோடு சாப்பிடுங்க. உடம்பு வந்து சுகர் பிபி இல்லாமல் பார்த்து காப்பாற்றிங்க. அதாவது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது லட்சியம், ஆசை அந்த மாதிரி இருக்குங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்குள்ளே நீங்கள் அடியெடுத்து வைப்பீங்க. கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான முயற்சியில் வந்து இறங்குவீங்க. அதை வந்து அப்படியே தொடர்ந்து வாழ்க்கை புறம் கொண்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குரு வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாருங்க. தனுசு ராசிக்கு லாபஸ்தானத்தை பார்க்குறது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து 4ஆம் இடத்துலேருந்து 10ஆம் பார்வையை பார்க்குறாரு. தொழில்லையோ வியாபாரத்துலேயோ வேலையிலையோ ஒரு சில நேரங்களில் வந்து 1க்கு 2 தடவை ஒரே வேலையை செய்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் குருவோட சுபத்துவத்தால் அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷ காலம் ரொம்ப நல்லாவே இருக்கும். பயப்பட தேவையில்லைங்க. நம்ம வேலை உண்டு நாம் உண்டுன்னு இருந்தாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சுபந்தாங்க. அதே மாதிரி எல்லா சுப நிகழ்ச்சிக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப நல்லாவே இருக்கும். பார்த்து இது பண்ணிங்க. அதே மாதிரி குரு வந்து பார்வை வந்து தனுசு ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்குறார். மூன்றாம் இடம் வந்து உங்கள் முயற்சி ஸ்தானத்தை வந்து அவர் கண்டிப்பாக வந்து வெற்றியடை செய்வார். கண்டிப்பாக வெற்றியடை செய்வார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் தைரியமாக ஒவ்வொரு வேலையும் செய்யுங்க. அதே மாதிரி வந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து உங்களை வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணிங்க. அதாவது வந்து தொழிலையோ வியாபாரத்துலேயோ நீங்கள் வந்து இது பண்ணிங்க. அதே மாதிரி வேலையில் இடமாற்றம், சொந்த ஊருக்கு இடமாற்றம் பண்ணிக்குது, அந்த மாதிரி எதனா முயற்சி பண்ணால் கூட கண்டிப்பாக வேலை நடக்கும். தைரியமாக நீங்கள் செய்யலாம். அதே போல் பாருங்கள், ராகு வந்து மார்ச் மே மாதம் 29ஆம் தேதி மூன்றாம் இடத்துக்கு வர்றார் தனுசு ராசிக்கு. அப்படி ராகு வரும்போது என்ன பண்ணுவார்? ரொம்ப நல்ல ஸ்தானம், முயற்சி வந்து பலிதமாக்குவார். அதே முயற்சியை பல மடங்கு பெருக்கி குரு என்ன பண்ணுவார்? லாபத்தை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுவார். அப்போ உங்கள் முயற்சி கண்டிப்பாக வீண் போகாது. நீங்கள் தைரியமாக எந்த ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, வியாபாரம் தொடங்குறதா இருந்தாலும் இல்லை தொழில் தொடங்குறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாங்க. ஆனால் உங்கள் கெப்பாசிட்டி என்னவோ அதுக்கு உட்பட்டு செய்யுங்க. தயவு செஞ்சு அகலக்கால் வைக்காதீங்க. இதை மாதிரி செஞ்சுனே போனீங்கன்னா இன்னும் ஒரு 5-6 வருஷத்துக்கு உங்களுக்கு எல்லாமே சுப பலன் தாங்க. ஏற்ற இறக்கம் இருக்கும், ஆனால் ஒரு சாதாரணமாக இருக்கும். ஏற்றத்தாழ்வுன்றது சாதாரணமாக போயிட்டே இருக்கும். நீங்கள் பயப்படுற மாதிரி எதுவுமே இருக்காது. கண்டிப்பாக சப்போஸ் சரக்கு போல் நிற்குதுன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா லாபம் அதிகமாக தான் கிடைக்குமா தவிர கண்டிப்பாக குறைச்சி கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் உடம்பை பற்றி நிறைய பயம் இருந்திருக்கும். இப்போது பார்த்தீங்கன்னா போயிட்டு நீங்கள் டாக்டரை செக் பண்ணுறீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றும் இல்லைங்க, நார்மலாக தான் இருக்கிறீங்க போங்கன்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு எல்லாமே நல்ல செய்தியாக தான் நீங்கள் கேட்பீங்க. அதே மாதிரி உங்கள் குழந்தைங்களாகட்டும் இல்லை நல்லா படிப்பாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கனாக்கா சொன்ன பேச்சு கேட்பாங்க. வீட்டில் வந்து தங்க ஆபரணங்கள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கனாக்கா சுப நிகழ்ச்சிகளை நிறைய அட்டன் பண்ணுவீங்க. சார் வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் லிமிட்டாக முதல் போட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க. ஒரு லிமிட்டுக்கு மேலே தாண்டாதீங்க. அந்த லிமிட்லேயே என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அதையே டர்ன் ஓவர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.